கலீஃபா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு டெய்லி ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய ஒரு குடிசை வீட்டுக்குள்ளார போறாங்க. கொஞ்ச நேரம் இருந்துட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. இதை கண்காணிச்சுக்கிட்டு இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு யோசனை, கலீஃபாவுடைய எல்லா நல்ல விஷயங்களும் நமக்கு தெரியுமே, இதுக்கு பின்னாடி உள்ள ரகசியம் மட்டும் என்னன்னு புரிய மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு யோசனையில இருக்க, வழக்கம் போல ஹலீஃபா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வீட்டுக்குள்ளார போறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த வீட்டுல இருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க போனதுக்கு பிறகு அந்த வீட்டுக்குள்ளார உமர் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க. போய் பார்த்தா அந்த வீட்டுக்குள்ளார ஒரு வயசான அம்மா, அவங்களால எந்திரிச்சு நடக்கலாம் முடியல, கண் பார்வையும் இல்லை. அந்த அம்மாட்ட கேட்குறாங்க, இந்த வந்துட்டு போறாரேமா அவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, யாருலாம் எனக்கு தெரியாது, டெய்லி காலையில வருவார், சலாம் சொல்லுவார், என் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணுவார், எனக்கு தேவையானதை சமைச்சு கொடுத்துட்டு போயிடுவார். இது வரைக்கும் அவரும் என்கிட்ட ஒரு வார்த்தை பேசினதில்லை, நானும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசினதில்லை. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத் ஆயிடுறாங்க. வஃபாத்துக்கு பிறகு அவங்க செஞ்சுக்கிட்டு வந்த இந்த நல்ல விஷயத்தை நாம தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வீட்டுக்கு வளமையா போக ஆரம்பிக்கிறாங்க. எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுத்துட்டு அந்த அம்மா சாப்பிட்றதுக்கு பேரிச்சம்பழம் கொடுக்குறாங்க. அதை கையில வாங்கின அந்த அம்மா கேட்குறாங்க, ஏமா இதுக்கு முன்னாடி வந்துகிட்டு இருந்தாரு, அவர் வஃபாத் ஆயிட்டாரான்னு கேட்குறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு பெரிய அதிர்ச்சி, எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஜித்தனி பித்தம்ரி வலம் தன்சி அன்ஹுன் நவா அப்படின்னு பதில் சொல்றாங்க. எனக்கு நீ பேரிச்சம்பழத்தை கொடுத்துருக்க, அதுல உள்ள கொட்டையை எடுக்காம நீ கொடுத்துருக்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே அழுகுறாங்க. அந்த அம்மாவுக்கு என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறத பார்த்து பார்த்து எவ்வளவு தூரம் பார்த்து பார்த்து அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கவனிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நினைச்சு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுகுறாங்க. அப்பதான் சொன்னாங்க, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே இப்படி எங்களை ஹலீஃபாக்களை டயர்டாக்கிட்டு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. இந்த சம்பவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை என்ன அப்படின்னா, நாம ஒரு விஷயத்தை பார்க்கிறோம் அல்லது கேள்விப்படுறோம், உடனே ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஒருவேளை அப்படி இருக்குமோ, இவன் அவங்க கூட சேர்ந்து பேசுறானே, அவன் இவன் கூட நிக்கிறானே, இவன் இந்த வீட்டுக்கு போறானே, ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற எந்த முன்முடிவுக்கும் வந்துடக்கூடாது. ஒரு விஷயத்தை பத்தி அதுக்கு பேக் டிராப்ல உள்ள என்னங்கிறத தெரிஞ்சதுக்கு பிறகுதான் முன்முடிவுக்கு வரணும். ரெண்டாவது படிப்பினை, சின்னதோ பெருசோ நல்ல விஷயங்களை தொடர்ந்து நம்ம செய்யணும். மௌத்தா போகிற வரைக்கும் அந்த அம்மாவை கவனிச்சிருக்காங்க. மூணாவது முக்கியமான விஷயம், சில விஷயங்களை ரகசியமா செய்யணும், சில விஷயங்களை வெளிப்படையா செய்யணும். நல்ல காரியங்களை இன்னைக்கு டே டு டே விளாகருங்கிற பேர்ல எல்லாத்தையும் சோசியல் மீடியாவுக்கு கொண்டு வந்தாச்சு, எல்லாத்தையும் விஷுவல் ஆக்கியாச்சு. பெட்ரூம்ல உள்ளதும் கக்கூசுல உள்ளதும் தான் வெளியே வரல.